சில காலங்களில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்க இருப்பதாக பத்திரிகை செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ உதயநிதி ஸ்டாலின் பத்திரிகை துணை முதலமைச்சரானால் என்ன நடக்க போகிறது? காவிரி பிரச்சனை தீரப்போகிறதா? முல்லை பெரியாறு பிரச்சனை தீரப்போகிறதா? தமிழக மீனவர்கள் தாக்கப்படாமல் பாதுகாக்கப்பட போகிறார்களா? இப்படியெல்லாம் கேள்வி எழுகிறது. உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் நடத்தாலும் கூட தஞ்சையில் என்ன பாலாறும் தேனாரும் ஓடப்படுகிறதா? பாதாள சாக்கடை தான் அங்கங்கே உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று பார்க்கணும். நீங்க தஞ்சாவூர்ல நீங்க இந்த குடும்பத்துக்கு ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே திமுகவை பொறுத்தவரை ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்வது போல அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. தஞ்சாவூரை பொறுத்தவரை நீங்க புது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் கோபாலன் மாநகராட்சி நிர்வாகத்தின் சீர்கேட்டை வந்து புட்டு புட்டு வைத்தார். நீங்க புது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கட்டண கழிவறை இருக்கும். நம்ம ஆட்சி காலத்துலலாம் ஒரு கட்டண கழிவறை இலவசமாக மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ கட்டண கழிவறை இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா மேலே மேயர் போட்டோ இருக்கும், கீழே ஒரு 4 பேர் போட்டோ இருக்கும், திமுக நிர்வாகிகள் போட்டோ. அது என்னன்னா மேலே மெயின் ஏஜென்ட், கீழே இருக்கவங்களாம் சப் ஏஜென்ட். இவன் வசூல் பண்ணி அவனுக்கு கொடுக்கணும். இதுதான். இது கட்டண கழிவறை மட்டும் இல்லை, சைக்கிள் ஸ்டாண்டில் இதான் நடக்குது. சிவகங்கை பூங்கால திமுகவை சேர்ந்த 70 பேருக்கு பங்கிட்டு பிரிச்சிருக்காங்க. இப்போ சிவகங்கை பூங்கால வசூல் பண்ணுவாங்க 70 ரூபாய்.